கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் இன்று காலை வேளையில் பிரயாணம் என்ற செய்தியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு முக்கியமான ஒரு செய்தியை பார்க்கலாம். எழுதினது எழுதினதே. பிலாத்து ஒரு மேல் விலாசத்தை எழுதி சிலுவையின் மேல் போடுவித்தான். அதில் நசரேயனாகிய இயேசு யூதருடைய ராஜா என்று எழுதியிருந்தது. அப்பொழுது யூதருடைய பிரதான ஆசாரியர் பிலாத்துவை நோக்கி, யூதருடைய ராஜா என்று நீர் எழுதாமல் தான் யூதருடைய ராஜா என்று சொன்னதாக எழுதும் என்றார்கள். பிலாத்து பிரதியுத்தரமாக, நான் எழுதினது எழுதினதே என்றான். யோவான் பத்தொன்பதாம் அதிகாரம் இருபது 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 முதல் இருபத்தி ரெண்டு வரை உள்ள வசனங்கள். எழுத அதிகாரமுள்ளவனும் எழுதினதை மாற்றி எழுத அதிகாரமுள்ளவனுமாகிய பிலாத்து ஜனங்களுக்கு பயந்து இயேசுவை சிலுவையில் அறையும்படி ஒப்பு கொடுத்தான். ஆனால் பிலாத்து இப்போது சொல்கிறான், நான் எழுதினது எழுதினதே, இனி அதை மாற்ற முடியாது என்று இப்பொழுது ஆணித்தரமாக சொல்கிறான். குற்றவாளி தண்டிக்கப்பட வேண்டும். ஆனால் எந்த குற்றமும் செய்யாத ஒரு நிரபராதி தண்டிக்கப்பட்டது உண்டானால் அது இயேசு மட்டும்தான். இன்றும் அன்றும் உள்ள எல்லா நீதிமன்றங்களும் சொல்கிறதான ஒரே தீர்ப்பு என்னவென்றால், நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது. எந்த குற்றமும் செய்யாத ஒருவர் தண்டிக்கப்பட்டதென்றால் சர்வ உலகத்தின் எஜமானாகிய இயேசு மட்டும்தான். இயேசுவை ஐந்து தடவை நியாயம் விசாரித்தார்கள். இந்த ஐந்து பேரும் விசாரித்தும் இயேசுவின் மேல் எந்த ஒரு குற்றமும் கண்டுபிடிக்கவில்லை. இயேசு குற்றம் செய்யாதவர் என்று தெரிந்தும் இந்த ஜனங்கள் எல்லோரும் ஒரே குரலாய் கத்தினார்கள், சிலுவையில் அறைய வேண்டும் என்று. யூதர்கள், பரிசேயர், வேதபாரகர், ஆசாரியர், மூப்பர் மொத்தமாக ஒரே குரலாக கத்தினார்கள். இயேசு நீதிமான் என்று பிலாத்துவின் மனைவி ஒரு சொப்பனம் கண்டு பிலாத்துவிற்கு ஒரு கடிதம் கொடுத்து அனுப்புகிறாள். இயேசு நீதிமான், எனவே ஆகவே அவரை விட்டு விடுங்கள் என்று லெட்டர் கொடுத்து அனுப்பின இயேசுவின் ஊழியத்தை பற்றி பார்க்கலாம். இயேசுவிடத்தில் முப்பது வயது வரையிலும் எந்த பிசாசும் அவரிடத்தில் போனதாகவோ இயேசுவை சோதித்ததாகவோ வேதாகமத்தில் எழுதப்படவில்லை. ஆனால் அவர் என்றைக்கு பரிசுத்தாவினால் நிரப்பப்பட்டாரோ அப்பொழுதுதான் இயேசு பிசாசுனா பிசாசினால் சோதிக்கப்படுகிறார். இயேசு ஞானஸ்நானம் பெற்று ஜலத்திலிருந்து கரையேறின உடனே, இதோ வானம் திறக்கப்பட்டது, தேவ ஆவி புறாவை போல் இறங்கி வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, இவர் என்னுடைய நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது. மத்தேயு மூன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்கள். இதற்கு பின் பிசாசு இயேசுவை சோதிக்கும்படி வருகிறான். அப்பொழுது இயேசு பிசாசினால் சோதிப்பதற்கு ஆவியானவரே வனாந்திரத்திற்கு கொண்டு போகப்பட்டான். மத்தேயு நாலாம் அதிகாரம் ஒன்றாவது வசனம் வசனத்தில் பார்க்கலாம். அவர் நாற்பது நாட்கள் உபவாசம் புரிந்து பிசாசினால் சோதிக்கப்பட்டு தன் ஊழியத்தை தொடங்குகிறார் என்று பார்க்கிறோம். ஒரு தேவனுடைய பிள்ளை நீ ஊழியத்தில் பிரகாசிக்கிறாய் என்று கண்டால், ஜெபிக்கிறவன் என்று கண்டால், அப்பொழுதுதான் பிசாசு உன்னோடு போராடுவான். நீ பிரயோஜனமில்லை என்று கண்டால் பிசாசு உன்னிடத்தில் வரமாட்டான். உலக மனிதர்களின் பின்னால் பிசாசு போக மாட்டான். ஏனென்றால் அவர்கள் எல்லோரும் அவனுக்கு சொந்தமானவர்கள். நீ முழங்கால் நின்று ஜெபிக்கிற பிள்ளை என்று கண்டால் அல்லது ஜெபிக்கிற பிள்ளை என்று கண்டால் உன் பின்னால் தான் வருவான். இயேசு ஊழியத்தில் அநேக அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்தார். மரித்தவர்களை உயிரோடு எழுப்பினார். பிசாசு பிடித்தவர்களை விடுதலையாக்கினார். ஐந்து அப்பமும் ரெண்டு மீன்களையும் கொண்டு ஐயாயிரம் பேரை புருஷர்களையும் புருஷர்களை போஷிப்பித்தார். அப்படியானால் ஸ்திரீகளும் குழந்தைகளும் பெரியவர்களும் எல்லோருமாக சேர்ந்து சுமார் இருபதனாயிரம் பேருக்கு மேல் இருந்திருப்பார்கள். அத்தனை பேரும் திருப்தியாய் சாப்பிட்டார்கள். இயேசுவிடத்தில் வந்த யாவரையும் அவர் அப்படியே அனுப்பவில்லை. அவர்கள் கேட்டதை கொடுத்து அனுப்பினார். அவருடைய ஊழியத்தை பார்த்த ஆசாரியர்கள், மூப்பர்கள், வேதபாரகர், சதுசேயர், யூதர்கள் எல்லோருமாக சேர்ந்து இயேசுவை எதிர்த்தனர். காரணம், அவர்களுடைய ஊழியம் இருளடைந்தது, இயேசுவின் ராஜ்யம் பலப்பட்டது. ஆகவே இயேசுவை எப்படியாவது கொலை செய்ய வேண்டும், அவரை இப்படியே விட்டுவிட்டால் நம்முடைய பெயர் அழிந்து போகும், ஆகவே இயேசுவை கொலை செய்ய வேண்டும் என்று சதித்திட்டம் செய்தார்கள். இயேசுவின் மூன்றரை வருட ஊழியம் நிறைவேறும் காலம் சமீபித்த போது வாக்குத்தத்தங்கள் நிறைவேறியவுடன் இயேசுவை கொலை செய்யும்படி வகை தேடினார்கள். தொடர்ந்து கேளுங்கள். அடுத்த தொடரில் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.